ஃப்ரெண்ட்ஸ், கேள்வி வார்த்தைகள் நிறைய தெரிந்து கொண்டு நம்மளால் எளிதாக வந்து ஹிந்தி வந்து பேச முடியும். இப்போ இதில் பச்சை கலரில் நான் குறிப்பிட்டிருக்கேன் பார்த்தீங்களா, ரவி ஆ ரகாகே அப்படின்னா ரவி வந்து கொண்டு இருக்கிறான் அப்படின்னு அர்த்தம். இப்போ கிதர் அப்படின்னா ரைட் ரைட் ஹேண்ட் சைடில் பாருங்கள், கிதர்னா எங்கேன்னு அர்த்தம். ஸோ ரவி எங்கே வந்து கொண்டிருக்கிறான்னா எப்படி சொல்லலாம்? ரவி கிதர் ஆ ரகாகேன்னு சொல்லிக்கலாம். அடுத்து கியூன் அப்படின்னா ஏன்னு அர்த்தம். இப்போ ரவி ஏன் வந்து கொண்டிருக்கிறான்னா ரவி கியூன் ஆ ரகாகேன்னு சொல்லிக்கலாம். அதே தான் ரவி எப்படி வந்து கொண்டிருக்கிறான்னா நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து பாருங்கள், கிஸ்கேலியன்னு அர்த்தம்னா யாருக்காக. அப்போ ரவி யாருக்காக வந்து கொண்டிருக்கிறான்னா ரவி கிஸ்கேலியே ஆ ரகாகே அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து கிசிலியேனா என்ன அர்த்தம்னா எதனாலன்னு அர்த்தம். அப்போ ரவி எதனால் வந்து கொண்டிருக்கிறான்னா ரவி கிசிலியே ஆ ரகாகேன்னு சொல்லலாம். கிஸ்கே சாத்னா யாரு கூடன்னு அர்த்தம். அப்போ ரவி யாரு கூட வந்து கொண்டிருக்கிறான்னா ரவி கிஸ்கே சாத் ஆ ரகாகேன்னு சொல்லுவீங்க. இப்போ ரவி குமரன் கூட வந்து கொண்டிருக்கிறான்னா ரவி குமரன் கே சாத் ஆ ரகாகேன்னு சொல்லுவீங்க. அப்போ ரவி குமரன் கூட ஏன் வந்து கொண்டிருக்கிறான் அப்படின்றத நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கிஸ்கே பாஸ்னா யாருக்கிட்ட, அப்போ யாருக்கிட்ட வந்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல் சொல்லலாம்னா ரவி கிஸ்கே பாஸ் ஆரகாகேன்னு சொல்லுவீங்க. அடுத்து கிசி காரன் கேலியனா எந்த காரணத்துக்காக, அப்போ ரவி கிசி காரன் கேலியே ஆரகாகேன்னு சொல்லலாம். அடுத்து துமாரா சாத்னா உன் கூடன்னு அர்த்தம். அப்போ உன் கூட ரவி ஏன் வந்து கொண்டிருக்கிறான்னா எப்படி சொல்லுவீங்க அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மொத்தம் நான் வந்து உங்களுக்கு மூணு கேள்வி கேட்டிருக்கேன். ஸோ மூணு கேள்விக்கும் ஆன்சர் வந்து சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், காடி மீன் அர்த்தம் வண்டியில் அப்படி சொல்லிக்கலாம். அப்போ வண்டியில் வந்து கொண்டிருக்கிறான்னா எப்படி சொல்லுவீங்க? அடுத்து பாருங்கள், மதுரை சேனா மதுரையில் இருந்து. அப்போ ரவி மதுரையிலேருந்து வந்து கொண்டிருக்கிறான்னா ரவி மதுரை சே ஆரகாகேன்னு சொல்லுவோம். அடுத்து இங்கே ரவி கே துவாரான்னு போட்டிருக்கீங்களா அப்படின்னா ரவி மூலமாக, குமரன் மூலமாகனா எப்படி சொல்லுவீங்க? குமரன் கே துவாரா. அப்போ ரவி குமரன் மூலமாக வந்து கொண்டிருக்கிறான்னா எப்படி சொல்லுவீங்க? ரவி குமரன் கே துவாரா ஆ ரகாகேன்னு சொல்லுவீங்க. இப்போ ரவி வந்து ஆண், அதனால் இங்கே வந்து வேர்போட ரகா சேர்த்தோம், ஆ ரகாகேன்னு சொன்னோம். அதே பாருங்கள், சீதா வந்து ஒரு பெண், ஃபீமேல் அப்படின்றதுனால இப்போ சீதா போய் கொண்டிருக்கிறாங்க அப்படின்னா ஜா ரஹிஹேன்னு சொல்லணும். ஓகே, ஜா ரஹான்னு சொல்லக்கூடாது. ஓகே, அப்போ சீதா ஜா ரஹிஹேன்னு அர்த்தம் சீதா போய் கொண்டிருக்கிறாங்க. அப்போ சீதா துபாய் போ போய் கொண்டிருக்கிறாங்கன்னா சீதா துபாய் ஜா ரஹிஹேன்னு சொல்லலாம். அப்போ சீதா எங்கே போய்கிட்டு இருக்காங்கன்னா சீதா கிதர் ஜா ரஹிஹேன்னு சொல்லிடுவீங்க. ஓகே, அதே தான். இப்போ பாருங்கள், சீதா யாரு கூட போ போய்கிட்டு இருக்காங்கன்னா நீங்கள் எப்படி வந்து ஹிந்தியில் சொல்லலாம்? சீதா கிஸ்கே சாத் ஜா ரஹிகே. ஓகே.